வணக்கம் நேயர்களே. கிழக்கில் சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றிருக்கிறது. காரில் பயணித்த ஐந்து பேர், வேனில் பயணித்த ஐந்து பேர், பத்து பேரும் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். கிழக்கில் திருகோணமலையிலிருந்து ஐந்து பேர் வேனில் வந்திருக்கின்றார்கள் மட்டக்களப்பிற்கு. அதேபோல மட்டக்களப்பிலிருந்து ஐந்து பேர் காரில் திருகோணமலைக்கு வந்திருக்கின்றார்கள். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெருகல் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. காரும் வேனும் நேருக்கு நேர் மோதி இருக்கிறது, பலமாக மோதி இருக்கிறது. மோதியதில்தான் இரு வாகனங்களிலும் இருந்த ஐந்து ஐந்து பேர் பத்து பேரும் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். உடனடியாக அந்த பத்து பேரும் பிரதேசவாசிகள் மற்றும் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் மேலதிக சிகிச்சைக்காக அவர்கள் மூதூர் தள வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான தீவிரமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகிறது. வேகமாக வாகனங்களை செலுத்துதல் இவ்வாறான விபத்துகளுக்கு காரணமாக அமையலாம் என்று குறிப்பாக பிரதேசவாசிகள் நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பிற்கு சென்ற வேனும் மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலைக்கு வந்த காரும், இந்த இரு வாகனங்களுக்குள்ளும் ஐந்து ஐந்து பேர் இருந்திருக்கின்றார்கள். பத்து பேருமே படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு தாக்கமாக அது இருக்கலாம். குறிப்பாக இலங்கையில் அண்மைய நாட்களாக வாகன விபத்துகள் மீளவும் அதிகமாக விபத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கு காரணமாக நாங்கள் பார்த்தோம், இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு colombo தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் ஒரு பார ஊர்தி லொரி ஒன்று முப்பது அடி பள்ளத்துக்குள் விழுந்ததாக ஒரு செய்தியை நாங்கள் பார்த்திருப்போம், உங்களுக்கு தெரியும். அதற்கு காரணம் இரண்டு மூன்று நாட்கள் நித்திரை இல்லாமல் ஓய்வு இல்லாமல் அந்த சாரதி அந்த பார ஊர்தியை செலுத்தி சென்றதுதான் காரணம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். இவ்வாறு நித்திரை இல்லாமல் வாகனங்கள் சாரத்தியம் செய்வது, மதுபோதையில் சாரத்தியம் செய்வது அல்லது போட்டிக்கு ஓடுவது, இந்த காரணங்கள் எல்லாம் விபத்துகள் ஏற்பட அதிகமான காரணங்களாக காணப்படுகின்றன. எனவே ஒவ்வொரு வாகனங்கள் செலுத்துகின்ற சாரதிகளும் இது தொடர்பாக மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். மேற்படி நாங்கள் பார்த்த சம்பவம் தொடர்பான முழுமையான விசாரணைகளுக்காக, மேலதிக விசாரணைகளுக்காக திருகோணமலை போலீசார் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட சாரதிகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு சிகிச்சையின் பின்பு அவர்களிடம் வாக்குமூலம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. என்ன காரணம் என்ற விடயம் சரியான முறையில் அவர்களிடம் பெறப்படும். எதற்காக இந்த வாகனம் இரண்டும் அப்படி பத்து பேரும் படுகாயமடைகின்ற அளவிற்கு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்றால் கட்டுப்படுத்தப்பட முடியாத வேகத்திலே வந்து இவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. எனவே இது எல்லோரும் அவதானிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஏனென்றால் நாங்கள் வாகனங்களில் பயணிக்கின்ற பொழுது எங்களை நம்பி, அதாவது நாங்கள் வாகனங்களில் சாரத்தியம் செய்கின்றோம் என்றால் எங்களை நம்பி பின்னால் உள்ளவர்களுடைய உயிருக்கு மற்றும் எல்லாவற்றிற்கும் உடந்தையானவர்கள், உடமையானவர்கள், எல்லாவற்றிற்கும் காரணமானவர்கள் நாங்கள் தான், பாதுகாப்பானவர்கள் நாங்கள் தான். அதை உணர்ந்து சாரத்தியம் செய்ய வேண்டியது ஒவ்வொரு சாரதிகளின் கடமையாகும். இதை அவதானித்து சரியான முறையில் செயற்படுவோம், சிறந்த சாரதிகளாயிருப்போம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.